லில்லி, ஜிம்மி ரெண்டு பேருமே இரட்டையர்கள். நன்றாக படிக்க கூடியவர்கள். லில்லி சமத்து பெண், ஜிம்மி சுட்டி பையன். இருவரும் ஒன்றாக விளையாடுவார்கள், ஒன்றாக கதை படிப்பார்கள். எடுத்து செய்தாலும் ஒன்றாகவே செய்வார்கள். அவர்களின் வீட்டின் எதிர்ப்புறம் புதிதாக ஒரு குடும்பம் குடியேறியது. அந்த வீட்டில் ஸ்டீபன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் துருதுருவென இருக்கும் சிறுவன். ஒருநாள் லில்லியின் அம்மா ஜிம்மி மற்றும் லில்லி இருவரையும் கடைக்கு செல்லப் போகிறேன், வாருங்கள் என அழைத்தார். ஆனால் லில்லி புத்தகம் படித்துக் கொண்டிருந்ததால் வரவில்லை என மறுத்துவிட்டாள். அம்மா, ஜிம்மி நீயாவது அம்மாவுடன் வரலாம் இல்லையா என கேட்க, நானும் லில்லியுடன் படிக்கப் போகிறேன் என அங்கிருந்து ஓடி லில்லியிடம் சென்றான். சரி லில்லி, நீ படித்து முடித்த பிறகு சொல், நாம் போகலாம் என்றார் அம்மா. ஆனால் லில்லிக்கு கடைக்கு போக விருப்பமில்லாததால் வரவில்லை. ஹோம் ஒர்க் இருக்கு என சாக்கு சொல்ல ஆரம்பித்தாள். அம்மாவும் வேறு வழியில்லாமல் கடைக்கு சென்றார். அவர்கள் இருவரும் புத்தக படிப்பில் மூழ்கினர். திடீரென அவர்களுக்கு தோட்டத்தில் ஒரு சத்தம் கேட்டது. என்னடா அது என ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க அவர்களின் சைக்கிளை யாரோ ஒரு பையன் ஓட்டுவதை கண்டார்கள். இது அவன்தான் என கத்திக்கொண்டே வேகமாக தோட்டத்தை பார்த்து ஓடினார்கள். பார்த்தால் வாசலில் அம்மா அவனை பார்த்து சிரித்து கொண்டிருக்க, என்ன இது அம்மா, நமது சைக்கிளை அவன் ஓட்டுவதை பார்த்தும் திட்டவில்லை என யோசித்தனர். அம்மா கடைக்கு போகவில்லையா என லில்லி கேட்க, என்ன படித்து முடித்து விட்டீர்களா? எங்க அம்மா கேட்டார். இல்லை இல்லை, அது தோட்டத்திலிருந்து சத்தம் வந்தது, அது எங்களது சைக்கிள் என சொல்லி முகத்தை தொங்க போட்டார்கள். ஓ, அதுதான் விஷயமா, வேறு ஒன்றுமில்லை.